உடலுக்கு நமக்கு என்ன தேவை, நம் மனதுக்கு என்ன தேவை, நம்ம ஆன்மாவுக்கு, அதாவது நம்ம உள்ள இருக்கிற வெட்ட வெளி, இதுக்கு என்ன தேவைன்னு யார் முடிவெடுக்கணுங்க? ஒரு மனிதன் தான் முடிவெடுக்கணும்.
நம்மளா?
ஒரு தனி மனிதன் தான் தன் உடலுக்கு என்ன தேவைன்னு முடிவெடுக்கணும்.
கண்டிப்பா.
ஆமா, அதே மாதிரி தன்னுடைய மனதுக்கு என்ன தேவை அப்படின்னு, எது ஆரோக்கியத்தை தருது பார்த்தீங்கன்னா, உடம்பு கெட்டு போனா தான், உடம்பு கெட்டு போனா ரத்தம் கெட்டு போகுது, ரத்தம் கெட்டு போனா எல்லாமே கெட்டு போகுது, எல்லாமே முடிஞ்சு போகுது, எல்லாமே முடிவுக்கு வந்துடுது.
ஆமா.
ம். அப்படின்னா இந்த இந்த உடலுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதன் உணரணும். அதை தான் வந்து உடம்பா, அதை தான் உடம்பு கோயில். உங்க உடம்பு கோயில் நீங்க தான் வச்சுக்கணும். உங்க உடம்பு கோயில் எங்கிருந்து? பிறவிலிருந்து தொடங்குது. அந்த பிறவி நோயிலிருந்து தான் தொடங்குது. எல்லாம் பிறவி நோய்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. இந்த பிறவி நோய் அது இதுன்னு சொல்லக்கூடியது பழவினை, ஊழ்வினை எல்லாம் இந்த பிறவினை, இந்த பசிங்கிற ஒரு போலி நோயிலிருந்து தொடங்குது. பசிங்கிறது ஒரு போலி தான். இந்த குழந்தைகளுக்கு அது போலி தானே, மாறக்கூடியது வந்து போலி தானே. ஒரு மாறிடுச்சுன்னா அது போலி தானே, மாறாம இருந்தா அது நிச்சயம் பண்ணிக்கலாம், அது மாறக்கூடியது தானே. அது
ஆமா, ஆமா.
மாறாம இருந்தால் மாறாம இருந்தால் அது உறுதிங்களா? அது மாறக்கூடியது இல்லையா? அது அடிக்கடி மாறக்கூடியது. ஏதோ ஒரு பொருள், ஒரு போதைப் பொருள் போட்டா கூட ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் சும்மா இருக்குது இல்ல, அப்ப அது மாறக்கூடியது தானே. அப்ப தொடர்ந்து மாறக்கூடியது தான் நம்ம செய்யணும். அது இப்படிதான் போகுது. ஆக மனிதனுக்கு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை முறை என்பது தூய்மையாக இருக்க வேண்டும். திருமூலர் 500 வருடங்கள் வாழ்ந்ததாக சரித்திர ஆதாரம் உள்ளது என்று புத்தகம் 14வது பக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது திருமூலர் வாழ்க்கை வரலாறு எல்லாம் இருக்கு, ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காங்க வெளியில. உம் ஒவ்வொரு பெரிய பெரிய சைவ சித்தாந்த மடங்கள் அவங்கள ஆராய்ச்சி பண்ணி திருமூலரை வந்து ஆராய்ச்சி பண்ணி இத்தனை ஆண்டு இருந்தாரு, திருவாடூரில் இருந்தாரு, சிதம்பரத்தில் இருந்தாரு, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியெல்லாம் இருக்கு. அவருடைய இன்னைக்கு கல்லறை, அவர் யோகம் புரிந்த இடம், அவர் எங்க படிச்சாரு, எங்கிருந்து வந்தாரு அப்படிங்கிறது ஆராய்ச்சி இருக்கு. இந்த மாதிரி திரைப்பட நடிகர்கள் முக்கியமான ஆளுங்க இந்த ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாபாஜின்னு ஒருத்தரை வந்து சொல்லுவாங்க அடிக்கடி. இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு முன்னுதாரணங்களா இருந்திருக்காங்க சில யோகிகள். அப்படித்தான் நடிகர் ரஜினிகாந்த் கூட பாபாஜி என்னுடைய ஆசிரியர் அப்படிங்கலாம் சொல்லியிருக்கு. அவர் எங்கிருந்து போனார்னு இங்கிருந்து போய் இமயமலையில வாழ்வதாக நம்புறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகள் இருக்கிறதாக நம்புறாங்க. ஆமாம், இதுவே தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை நோக்கமாக இருக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை முறை நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி பல ஆயிரம் ஆண்டுகள் திருமூலர் வந்து 600 ஆண்டு 700 ஆண்டு வாழ்ந்திருக்காரு. பாபாஜி இன்னும் வாழ்வதாக நம்பப்படுகிறது. இன்னும் யோகிகள் மலைக்குகையில இருந்துகிட்டு மறைந்து வாழ்கிறார்கள் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
இதுவே தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை முறையாகும். ஒரு முழு வளர்ச்சி அடைந்த பிறகு மனித உடல் சாதாரண ஆகாரத்தை தொடர மறுக்கிறது. அவர் முழு வளர்ச்சி அடைந்த மனிதன், ஒரு 10 வயசு, 12 வயசு, 13 வயசு, 14 வயசு இயற்கை உணவோடு அப்படி அப்படி ஏதோ ஏதோ சொல்லி வளர்க்குறோம், ரைட்டு. அதுக்கப்புறம் ஒரு முழு வளர்ச்சி அடைந்த மனிதனுடைய உடல், அவனுடைய உடலானது இந்த பயிற்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சாதாரண உணவை, அதாவது உடம்புக்கு தீமை தருக்கின்ற உணவை, நச்சுத்தன்மை தரக்கூடிய உணவை, சாவை தரக்கூடிய உணவை இது இயற்கையாக இது மறுக்கிறது. எது நன்மையோ அதை மட்டும் ஏற்றுக்கொண்டு எது தீமையோ இந்த உடல் மறுக்க ஆரம்பித்து விடுகிறது. அதான் உண்மை. அதானே? இவன் வலிந்து திணிக்கிறனால அது மரணம் வருது. வலிந்து திணிக்கிறனால ஆம், மனித உடல் சாதாரண ஆகாரத்தை உடனே மறுக்கிறது. நாம் கட்டாயப்படுத்தி திணிப்பதால் முதுமையும் மரணமும் ஏற்படுகிறது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ் என்பது திருக்குறள். இத்திருக்குறள் ஒழுக்க நெறி என்பது பரிணாம வளர்ச்சியை பின்பற்றி வாழ்வது என்று கொள்ள வேண்டும். ஒழுக்க நெறி என்பது பரிணாம அறிவியலை பின்பற்றி வாழ்வது என்று நாம் வந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் பொருள் எடுக்கணுங்கிறாங்க. சரி. பனை உணவு பொருள்களில் யாரும் மருந்தடிப்பதில்லை. சாதாரண உணவிலிருந்து பனை வெல்லம், பனங்கற்கண்டு போன்ற உணவுகளுக்கு மாறி உடலை சுத்தப்படுத்திய பின்பு விண்வெளி சக்தியிலிருந்து வரும் காமா கதிர்களை, காமா ரேஸ் மனிதன் வாழ முடியும் என்பது என் கருத்து. மனிதனுக்கு மரணமில்லை என்றுதான் பரிணாம சித்தாந்தம் கூறுகிறது. மனிதனுக்கு மனதிற்கு மரணம் இல்லை, அந்த உயிருக்கு மரணமில்லை என்று பரிணாம சித்தாந்தம் கூறுகிறது. மனம் பசித்திரு தனித்திரு விழித்திரு என்பது வள்ளலாரின் வாக்கு. தனிப்பட்ட மனிதனுக்கு மரணம் இல்லை, மனித சமுதாயத்திற்கு அழிவில்லை என்பது இப்புத்தகத்தின் கருத்து. நமது கல்வி முறை எவ்வாறு அமைய வேண்டும்? பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறிய ஒரு வாக்கியத்தை இப்போது நான் என் வாசகர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நல்லவர்களை காப்பாற்றவும் தீயவர்களை அழிக்கவும் அறத்தை நிலைநிறுத்தவும் நான் ஒவ்வொரு யுகத்திலும் அவதரிக்கிறேன் என்று சொல்கிறார். ஆக நாம் தனிப்பட்ட முறையில் இதை தேர்ந்தெடுக்கணும். இல்லை யாரும் உள்ள வர முடியாது. யாரும் யாரும் வரல.
இல்ல, யாரும் வர முடியாது.
நிறைய ஆமா, தனிப்பட்ட இதை ரொம்ப யோசிக்க வேணும். யோசிச்சு தான் இதை இந்த சுத்தப்படுத்தணும். உடம்பை நாம் யோசித்து தான் சுத்தப்படுத்த வேணும். அதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக பல முறை யோசிக்கணும். அவசரப்பட்டு ஏன்னா தீய ரெண்டே வழிதான் இருக்குமுங்க ஐயா.
முடிவெடுக்கக்கூடாது.
ஆமா, ரெண்டே வழிதான் இருக்கும். ஒண்ணு உடம்பு கெடுத்துக்கிற வழி, இன்னொன்னு வந்து உடம்பை தூய்மையாக்குற வழி. இந்த ரெண்டு வழி எப்படி இருக்க முடியும்? இந்த பரிணாமத்திலேயே பல கோடி ஆண்டுகளாக உச்சகட்ட மனிதன், உச்சகட்ட உயிரினம் மனிதன் தான். இது ரெண்டே வழிதான் இருக்க முடியும். ஒண்ணு தீமையில போய் அழிச்சுக்கிறது, ஒண்ணு நல்ல விதமா போய் தப்பிச்சுக்கிறது. இதுல யாரும் கேட்க முடியாது. அதனாலதான் ஆசிரியர் வேணுங்கிறது. ஆசிரியர் வந்து சொல்லிடுவாரு. இப்ப ஆசிரியர் சொல்லி கொடுப்பாரு, சிந்திக்க சொல்லுவாரு, நல்ல வழி போக வேண்டிய வழி ஒண்ணுது அப்படின்னு சொல்லி போட்டு போயிடுவாரு. அவ்வளவுதான். அப்புறம் அறிவுரை தான் வழங்க முடியுமே தவிர தனிப்பட்ட முடிவு அவங்கவங்க எடுத்துக்கணும். அவங்கவங்க
எனக்கு
வேற வழி இல்லை. சரி, மறுபடியும் பேசலாங்க. மறுபடியும் 12 மணிக்கு பேசுவோம். சரியா?
நன்றி நன்றி நன்றி.